Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு வாரமும் stock market எப்படி இருக்கு, அதனுடைய மார்க்கெட் ட்ரெண்ட் அண்ட் ஒவ்வொரு sectors பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளோட எபிசோட்ல இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனுக்கான ஐஐபி டேட்டா இந்த கடந்த 6 மாசத்துல ஹையஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா இந்த முறை வந்திருக்கு. ஸோ ஐஐபி டேட்டானா என்ன, அதில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் என்னென்னங்கிறத பற்றி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில சாய்ஷாட்னுடைய நிறுவனர் dharmashri rajeswaran இணைஞ்சிருக்காங்க. பேசலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஐஐபி டேட்டா போகிறதுக்கு முன்னாடி மார்க்கெட் இன்னமும் அந்த ரேலி டவுன் ரேலிலேயே தான் இருந்துட்டு இருக்கு. எவ்வளோ நாட்களுக்கு இன்னும் எத்தனை காலம் இந்த மாதிரி இதே மாதிரியான ஒரு ட்ரெண்ட் நம்ம எதிர்பார்க்கலாம் மேம்?
என்னுடைய கணிப்புப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இன்னைக்கு நம்ம பதிவின் போது மிக முக்கிய நிகழ்வாக மிஸ்டர் trump அவர்கள் வந்து பதவியேற்க இருக்கிறாரு. ஸோ என்ன அந்த ஸ்பீச்சில் சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி போன வாரமும் ஒரு ஷோ கொடுத்துருக்காரு. அதனால் என்ன கொடுத்துருக்காருன்னா, சைனாவோடலாம் நான் ஒரு பெரிய லெவலில் அந்த பிரச்சனைலாம் உண்டு பண்ண போகிற ஐடியா எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பிரதமர்கிட்ட பேசினதாக தகவல் போன வெள்ளிக்கிழமை. அதோடைய இம்பேக்ட் இந்த மண்டே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஒரு அப் ட்ரெண்டை கொடுத்துருக்காங்க. ஒரு 150 பாயிண்ட் நிஃப்டியில் ஏறி 23,350 அப்படிங்கிற இடத்துல இந்த பதிவின் போது ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஜென்ரலாக 23,000 அப்படிங்கிற அந்த லெவல் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலான ஒரு சிங்கிள் சப்போர்ட் லெவல்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த இடத்துக்கு வந்த பிறகெல்லாம் மறுபடியும் மறுபடியும் ஏறி இருக்காங்க. ஸோ இந்த முறையும் அந்த 23,000 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் லெவல். அதை பிரேக் பண்ணாத வரைக்கும் நமக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருவேளை அந்த 23,000 உடைக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அடுத்த லெவலான 22,000 அப்படிங்கிற இடத்திற்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த மட்டும் இவருடைய பதவியேற்பு உரை அப்படிங்கிறது மிக முக்கியமாக வேர்ல்டு மார்க்கெட்லேயே பெரிய லெவலில் வந்து கண்காணிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது இல்லாமல் ஒரு ஃபோரமும் மானிட்டரி ஃபோரமும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ மணி அதுலேயும் சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட சில முடிவுகள்லாம் எடுக்கப்பட உள்ளது. 24ஆம் தேதி வரைக்கும் அந்த மீட்டிங் நடக்க இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா Q3 result, HDFC பேங்கோட Q3 result அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு பேராமீட்டர். ஏன்னா அவங்களுடைய மார்க்கெட் கேப் வந்து அதிகம். அதனால அவங்களோட ரிசல்ட் கொடுக்கும்போது இன்றைக்கி கோட்டக் பேங்க் ரிசல்ட் கொடுத்ததுனால தான் உங்களுக்கு ஒரே நாளில் அத்தனை பர்சன்டேஜ் ஏறிச்சு. ஸோ HDFC bank எப்படி ரிசல்ட் கொடுக்க போகிறாங்க, அதே மாதிரி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பெரிய கம்பெனிகள் வரிசையாக கொடுத்துட்டாங்க. TCS, Wipro, ID கம்பெனிலாம் கொடுத்துட்டாங்க. இனி பேங்கிங்லாம் ஆரம்பிப்பாங்க. ஸோ அதன் காரணமாகவும் உங்களுக்கு மார்க்கெட் ஓரளவு அப்ட்ரெண்ட் இல்லாட்டியும் சைட்வேஸ்ன்னு சொல்லக்கூடிய இடம், அதாவது 23,000லேருந்து 24,000.
இந்த இடத்துக்குள்ள தான் மூவ் ஆகும். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து budget rally, so pre budget ரேலின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு அதோட இம்பேக்ட் ரேலின்னு ஒன்று இருக்குது. இந்த விஷயங்கள் அடுத்த வாரத்துலேருந்து அவங்களுடைய தாக்கத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் ஜென்ரலாக மார்க்கெட் வந்து பயங்கரமாக உங்களுக்கு அப் ட்ரெண்டுக்கு திரும்புமா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா அதற்கு பதிலும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். சரி, அப்போனா டவுன் ட்ரெண்டுக்கு ரொம்ப டீப்பாக டவுனுக்கு போயிடுமா? ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட 3000 பாயிண்ட் கரெக்ஷனில் தான் இருக்குது. ஸோ இன்னும் டீப்பாக இறங்குமா அப்படின்னா, அதாவது 20,000 அப்படிங்கிற இடத்துக்குலாம் வந்துருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த விதத்துக்கும் ஆன்சர் இல்லை தான். அதனால தான் இதை ரேஞ்ச் பவுண்ட்ரின்னு சொல்லுவோம். 23,000லேருந்து 24,000 இந்த இடத்துக்குள்ளேயே தான் மூவ் ஆகிட்டு இருக்கும். ஒருவேளை இவங்களுடைய அரசியல் நிகழ்வுகள், அதே மாதிரி உலக பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த போர் வார் அனௌன்ஸ்மெண்ட்லாம் நிறுத்துறதாக தகவல் வந்துச்சுன்னா அது பெரிய லெவலில் பூஸ்ட் பண்ணும். அதே மாதிரி பட்ஜெட்டில் வந்து நமக்கு சாதகமான சில அனௌன்ஸ்மெண்ட்லாம் வருது அப்படின்னா ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணும். அப்படியே மூவ் பண்ணால் கூட இங்கேருந்து ஒரு 1000 பாயிண்ட் நீங்கள் கணக்கு வைங்க, 24,350. ஸோ அதனால் மார்க்கெட் இந்த ரேஞ்சுக்குள்ளே 24,300, 23,000 இந்த இடத்துக்குள்ளே தான் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் இயர் எண்ட் ரிசல்ட் வரும்போது தான் நம்ம ஒரிஜினலான அப் ட்ரெண்டை வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியும். அது வரைக்கும் மார்க்கெட் இந்த கண்டிஷனுக்குள்ளே தான், அதாவது சைட்வேஸ் அப்படிங்கிற கண்டிஷனுக்குள்ளே தான் மூவ் ஆகும். ஸோ நேயர்கள் எப்போதுமே என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எந்த பாயிண்ட்ல நிஃப்டி முடிச்சிருக்காங்க, நாளைக்கு அதே மாதிரி இன்னைக்கு முடிச்சதை விட அதிகமான அளவுக்கு பாயிண்ட்ஸில் முடிச்சிருக்காங்களா இல்லை கம்மியாக முடிச்சிருக்காங்களா, அதை வைத்து தான். அதுவும் 2-3 நாள் கண்டினியூட்டியாக இருக்கணும். உதாரணமாக இன்னைக்கு 23,350 மார்க்கெட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கு முடிக்கும் போது 23,450 முடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் 23,550 க்ளோஸ் ஆகுது அப்படின்னா மார்க்கெட்டு ஒரு you turn பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதே ரிவர்ஸ்ல வருது, இன்னைக்கு 23,350, நாளைக்கு 23,250, அடுத்த நாள் 23,000. அப்போ மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிக்குது, டவுன் ட்ரெண்ட் நோக்கி மூவ் ஆக ஆரம்பிக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லாமல் வெறும் பாயிண்ட்ஸ் 10 பாயிண்ட் 5 பாயிண்ட்லாம் உங்களுக்கு க்ளோஸ் ஆகிட்டு இருந்துச்சுன்னா நான் சொன்னபடி ரேஞ்ச் பவுண்டரிக்குள்ள நிற்க ஆரம்பிக்குது. ஒரு பெரிய ஒரு நிகழ்வுக்காக காத்துட்டு இருக்கு. ஏதாவது ஒரு பெரிய நிகழ்வுகள் கிடைச்சா மட்டும்தான் அது அதிகப்படியாக ஒரு 1000 பாயிண்ட் மேலே ஏறவோ இல்லை ஒரு 1000 பாயிண்ட் கீழே இறங்கவோ ஆரம்பிக்கும். ஸோ ஜென்ரலாக இந்த ஜான்வரி பிப்ரவரி மாதங்களில் இந்த மாதிரி விஷயங்கள், அதுவும் இந்த முறை அவருடைய பதவியேற்பு ஜென்ரலாக மார்க்கெட்டுடைய ரேலிங்கிறது பட்ஜெட்டை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறதுனால பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்ச பிறகு தான் நம்ம ஒரிஜினலான ஒரு அப் ட்ரெண்டையோ டவுன் ட்ரெண்டையோ நம்ம நேயர்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்மா.
நிச்சயமா. ட்ரம்ப்னுடைய அவர் அதிபராக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேல ஒரு அறிவிப்புகளை கொடுக்க போறாரு. அதுல முக்கியமா அந்த H1B visa இந்த மாதிரியான இமிகிரன்ஸ் பிரச்சனைகள்ல தான் அவர் ஃபர்ஸ்ட் தலையிட போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த H-1B visa மூலமா நிறைய ஐடி ஊழியர்கள் அமெரிக்கால போய் படிக்கிறாங்க, வேலை செய்யறாங்க, படிக்கவும் செய்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் இப்போ அந்த ஐடி கம்பெனிஸ்லாம் அஃபெக்ட் ஆகிறது மூலமா இங்க ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா stock market?
நமக்கு வந்து கொரோனா மூலமாக எல்லாமே ஆன்லைன் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்களே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே போய் தங்கி தான் நம்ம வந்து அந்த வேலைகளை நம்ம பண்ணணுங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலை தற்போது உள்ள காலகட்டத்தில் இல்லை. அதனால அவர் அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா ஐடி லெவலில் வந்து பெரிய லெவலில் ஒரு பாதிப்பை உண்டு பண்ணாதுன்னு அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு செலவுகளும் மிச்சம்தான். என்னை பொறுத்த மட்டும் IT industry வந்து ஒரு சற்று ஏறுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஏன்னா artificial intelligence and data science, cloud இதெல்லாம் வந்து பெரிய லெவலில் நம்ம ஊர்லேருந்து எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நடக்கிறதுனால ஐடியில் இருக்கக்கூடிய டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் மற்றும் சில கம்பெனிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு பாதிப்பை வந்து உண்டு பண்ணாது. ஏன்னா காஸ்ட் எஃபெக்டிவ் சொல்யூஷன் வந்து டேட்டா அனலிட்டிக்ஸ் ஏஐ மூலமாக கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அவங்க ஊருக்கு போய் தான் இந்த வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அவுட்சோர்சிங் மூலமாக இங்கே இருந்தபடியே நம்ம தாராளமாக பண்ண முடியும். அதனால் IT industry பெரிய லெவலில் பிரச்சனை உண்டு பண்ணாது. ஆனால் அவர் டாரிஃப் வேர் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வருவார். சைனாவோட அவர் எந்த விதத்தில் வந்து இந்த அடுத்த 4 வருடம் மூவ் பண்ணுறாங்கிறத வச்சு தான் நம்மளுடைய எல்லா மார்க்கெட்டுமே மூவ் ஆகும். அவர் அமைதியாக வார டாரிஃப் வேர் இல்லாமல் இருந்துட்டாருனாலே பெரிய லெவலில் நம்ம மார்க்கெட்டில் டவுன் ட்ரெண்ட் எதிர்பார்க்க முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக நான் வந்து ட்ரம்ப்போட வரவுனால எனர்ஜி அண்டு டிஃபென்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் மூவ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தடவை மார்க்கெட் இந்த ஒரு வாரம் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு காரணம் கூட டிஃபென்ஸ் செக்டர் தான். டிஃபென்ஸ் இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் 16 நாட்களுக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருக்குன்னு இருக்காங்க. ஸோ அதன் காரணமாகவும் இந்த ட்ரம்ப் வரவினால இந்த டிஃபென்ஸ் கம்பெனியான ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடு, BEL, L&T இந்த கம்பெனிகள் எல்லாமே கொஞ்சம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிறைய மிலிட்ரி ஹார்ட்வேர்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறாங்க. ஒரு டிஃபென்ஸ் கொலாபரேஷன் கூட பண்ணிக்கலாம். ஸோ அதன் காரணமாக இந்த எனர்ஜி அண்ட் டிஃபென்ஸ் கம்பெனி இவர் ஏதாவது அறிவிப்புகள் வெளியிட்டார் அப்படின்னா ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஜென்ரலாக அந்த கம்பெனிகள் எல்லாமே 20லேருந்து 30% இறக்கத்தை தான் கிடச்சிட்டு இருக்கு. அதனால இப்போ அவருடைய அனௌன்ஸ்மெண்ட்டு கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விடலாம். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். மூன்றாவது நான் எதிர்பார்க்குற செக்டர் வந்து அவருடைய வரவுனால ஆட்டோமொபைல் செக்டர். ஏன்னா automobile sector electric vehicles. So electric vehicles வந்து நிறைய உங்களுக்கு யூஎஸில் வந்து தேவைப்படக்கூடிய காரணத்தினாலையும் அவங்க அதுக்காக சம் பாலிசி, அந்த ட்ரேட் பாலிசிலாம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காரு. ஸோ இதன் காரணமாக மாருதி, M&M, Tata Motors இந்த கம்பெனிகள் எல்லாமே இவர் வரவுனால உங்களுக்கு ஓரளவு ஏற்றம் பெறக்கூடிய கம்பெனிகளாக இருக்கலாம். ஸோ அதனால் இந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த பொருட்களுக்கு அவர் வந்து டாக்ஸஸ் வந்து அதிகப்படுத்துகிறாரு, இல்லை எதை வந்து அவர் கம்மி பண்ணுறாரு, எந்த கண்ட்ரியோட அதிகமான அளவுக்கு இந்த மாதிரி இது பண்ணுறாரு, இதெல்லாம் தான் நம்ம பார்க்கலாம். ஸோ என்னை பொறுத்த மட்டும் ஷேர் மார்க்கெட்டில் அவர் பெரிய லெவலில் இம்பேக்ட் கொடுக்கறத விட கிரிப்டோ கரன்சியில் தான் அவர் பெரிய லெவலில் இம்பேக்டை கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதனால் கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது நம்ம ஊரை பொறுத்த மட்டும் நிறைய பேருக்கு இப்போ பரவலாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு சோஷியல் மீடியா காரணத்தினால. ஆனால் அதை எப்படி வாங்குறது, அதோடைய உபயோகம் என்ன, அதில் வந்து நம்ம வந்து லீகலாக அதை பண்ண முடியுமா, அதே மாதிரி அதுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ்லாம் உண்டா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த பட்ஜெட்லேயும் விவாதிக்க போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஜியோ வருது கூட ஜியோ காயின்னு ஒன்று இன்ட்ரோ பண்ணலாமா, இப்படி ஆளாளுக்கு ஒரு நாணயங்களை வெளியிட்டுட்டு வந்தாங்கன்னா அப்புறம் உண்மையிலேயே நாணயம் அப்படிங்கிறதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும், கரன்சி அப்படிங்கிறதுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால் இப்போ நம்ம ஆர்பிஐ கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அது மாதிரி இந்த கிரிப்டோ கரன்சியை கண்ட்ரோல் பண்ணுறது யார்? லீகலான சில விஷயங்கள் தெரியாத காரணத்தினால மக்கள் வந்து அது இப்போ இப்படி போகுது அப்படி போகும்போது அது ஆர்வமாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அது எஃபெக்டிவாக இருக்குமா, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இந்த ட்ரம்ப்போடைய வரவுங்கிறது இந்த கிரிப்டோ கரன்சியை வந்து பெரிய லெவலில் பூஸ்ட் பண்ணுது. ஏன்னா அவர் மெயினாக அதிகமான அளவுக்கு கிரிப்டோ கரன்சியை யூஎஸில் வந்து ஊக்குவிக்கிறாரு. ஸோ அதன் காரணமாக அது மற்ற நாடுகளிலும் எதிரொலிக்க ஆரம்பிக்கிறது. இந்த பட்ஜெட் முடிஞ்ச பிறகு நம்ம ஒரு தனியாக ஒரு செஷன் வச்சுக்கலாம். இந்த கிரிப்டோ கரன்சியோட இம்பேக்ட் என்ன, அதை நம்ம வாங்கலாமா, அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் எல்லாமே நான் கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்போது நான் உங்களுக்கு தகவல், ஏன்னா பட்ஜெட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னவா ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்று டாக்ஸஸ் பற்றி சொல்லலாம். கிரிப்டோக்கு டாக்ஸஸ் வந்து ஏற்கனவே அதிகமாக தான் இருக்குது, அதை வந்து அவங்க கம்மி பண்ணுறாங்களா இல்லை லீகலாக ஆக்குறாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பார்க்குறோம். ஏன்னா உலக லெவலில் நிறைய கண்ட்ரிகள் கிரிப்டோ கரன்சியில் வந்து சில கண்ட்ரிகள்லாம் அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நாமளும் அதுக்கு வந்து தயாராகணும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ அதனால் வந்து லீகலாக எல்லா விஷயங்களும் நம்ம பண்ண பிறகு நம்மளோட நேயர்களுக்கு அதை பற்றிய விஷயங்கள் நான் கொடுக்குறேன். கிரிப்டோ கரன்சி அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஒரு பூஸ்ட்னால, இந்த ஒரு ஹைப்புனால நிறைய ஏறுது. ஸோ அப்புறமா வந்து ஒரு ஸ்ட்ரீம் லைனுக்கு வந்துட்டாங்கன்னா பயங்கரமாக இறங்கிடும். அதனால் நேயர்கள் கிரிப்டோ கரன்சியில் இப்பொழுதுக்கு எதுலேயும் அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்களே தவிர அதில் அதிகமான அளவுக்கு இன்வெஸ்ட்லாம் பண்ணீங்க அப்படின்னா பிற்பாடு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவங்க இறக்கிட்டாங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக இறங்கவும் செய்யும். ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ஏறுதோ அதே அளவுக்கு எப்போதுமே இறங்கும், அதுவும் லீகலாக இல்லாத போது. அதனால நேயர்கள் கிரிப்டோ கரன்சி பற்றிய விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதிகமான அளவுக்கு அதில் இன்வெஸ்ட் பண்ணி பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ட்ரம்ப் வந்த பிறகு டெய்லி கிரிப்டோ கரன்சியை பற்றிய நியூஸ் தான் சோஷியல் மீடியாலையும் சரி, பேப்பர்லேயும் சரி, வெப்சைட்ஸ்லேயும் வந்து கொண்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வரும். 10,000 ரூபா இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்கிறாங்க, அடுத்த கொஞ்ச நேரத்தில் 70,000 ரூபா போயிருக்கு, ஐயோ நம்ம வாங்கியிருந்தா 10 லட்சம் போட்டிருந்தா எவ்வளோ லட்சம், இப்படி நிறைய மனக்கணக்கு போடுவாங்க. ஆனால் 70,000 போயிருக்குது, அடுத்த ஒரு செகண்டில் கூட 10,000க்கு கொண்டு வந்துருவாங்க. ஸோ அதனால் நம்ம போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ நேயர்கள் இதெல்லாம் கொஞ்சம் தற்காத்து கொள்ளுங்கள். ஏன்னா கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது டொனால்ட் ட்ரம்ப்பே பேசுகிறான்னு சொல்லிட்டு அதை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக வைத்துக்கொண்டு மக்கள்கிட்ட நிறைய பணத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்மளுடைய நேயர்கள் அதுலேருந்து கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்துக்கோங்க. கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் மினிமமாக அமௌண்ட்டு முதல்ல அதை பற்றி விஷயங்களே உங்களுக்கு தெரியாத போது எடுத்தோடனே லட்சக்கணக்கில் கொண்டு போய் அதில் போடாமல் முதல்ல 1000 ரூபாய் 2000 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து அதை பற்றி விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி வாங்குறது, அதை எப்படி உபயோகப்படுத்துறது, திருப்பி எப்படி ரீசைக்கிள் பண்ணுறது, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா, இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ என்னை பொறுத்த மட்டும் கிரிப்டோ கரன்சி உங்களுக்கு தேவைக்கு மேலே இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் அதை பற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் மேபி இன்னும் ஒரு 10-15 வருஷத்தில் இது ஒரு பெரிய லெவலில் கூட வரலாம். ஏன்னா வந்து இப்போ ETF, mutual fund அது மாதிரி அதையும் வந்து வேர்ல்டு லெவலில் அங்கீகரிக்கிறதுனால ஒரு அசட்டாக கூட வரலாம். ஆனால் வரும்போது நமக்கு அப்போ தெரியாமல் இருக்கக்கூடாது. அதனால் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதான் சொல்கிறேன், மினிமமாக போட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறமாக நம்ம பெரிய லெவலில் லீகலாக எல்லாமே இதுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோலிங் பாடிலாம் வந்துடும். வந்த பிறகு நம்ம அதிகபட்சமாக கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளிட்ட இவ்வளோ ஏறிடுமே இறங்கிடுமேன்னு மற்றவங்களை ஆசை காட்டுறதை நம்பி ஒருவேளை இறங்கிட்டா அதை யோசிச்சு கொண்டு நீங்கள் இந்த கிரிப்டோ கரன்சியில் இறங்குவது நல்லது. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு கிரிப்டோ கரன்சிக்கு ஒரு பெரிய ஆதரவாளர். அடுத்த 4 வருஷத்துக்கு வேணால் உங்களுக்கு நல்ல மூவ்மெண்ட்டை கொடுக்கலாம். ஆனால் அவர் அடுத்த 4 வருஷம் கழிச்சு இருக்க மாட்டார். அப்போ என்ன ஆகிடும், நம்ம வாங்கினதெல்லாம் பயங்கரமாக இறங்கிடும். ஸோ இது வந்து உங்களுக்கு share market மாதிரியோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஷார்ட் டேர்மில் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு, அதுவும் கரன்சி பற்றி நன்றாக புரிதல் இருக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் இது உபயோகரமாக இருக்கும். ஸோ அதை மனசில் வச்சுக்கிறது எப்போதுமே நல்லதுன்னு நினைக்கிறேம்மா.
நிச்சயமா மேம். இந்த வாரம் ஐபிஓஸ் ஏதாவது இருக்கு?
பெருசாக ஐபிஓஸ் ஒன்றும் லான்ச் ஆகலை, எல்லாம் சின்ன சின்ன ஐபிஓஸ் தான் லான்ச் ஆகிட்டுருக்கு. ஆனால் பெரிய லெவலில் நிறைய கம்பெனிகள் வந்து செபியில் வந்து கொடுத்துட்டு தென் வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்காங்க. இந்த பட்ஜெட் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு பெரிய பெரிய ஐபிஓஸ், எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ், இப்போ நிறைய ஃப்ளிப்கார்ட் இவங்கெல்லாமே வரத்துக்கு இருக்கிறாங்க. பட் they are waiting. இந்த பிப்ரவரி மந்த் முடிஞ்ச பிறகு, பட்ஜெட் முடிஞ்ச பிறகு வரிசையாக நிறைய ஐபிஓஸ் வரும். நம்ம அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதை பற்றி நிறைய பதிவுகள் நான் கொடுக்குறேம்மா.
நிச்சயமா மேம். இன்னைக்கு நம்ம ஐஐபி ரிப்போர்ட் பத்தி பேச போறோம். இந்த ஐஐபி ரிப்போர்ட்டுங்கிறது என்ன, அதுல என்னென்ன stocks, என்னென்ன கம்பெனிஸ் இருக்கு மேம்?
ஐஏபிங்கிறது ஒரு டேட்டா, இந்தியாவுடைய இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் டேட்டா அப்படின்னு அதை சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதமும் 12ஆம் தேதி அந்த டேட்டா பற்றிய விஷயங்களை கொடுப்பாங்க. இந்த முறை என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, எக்ஸ்பெக்டேஷன் 4.1 தான் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது 5.2 கொடுத்துருந்தாங்க. கடந்த 6 மாசத்துல ஹையஸ்ட் க்ரோத் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா வந்தது. இதோடைய இம்பேக்ட் என்ன? இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாம் இன்ஃப்ளேஷன் டேட்டான்னு சொல்லுவாங்க, ஜிடிபி டேட்டா வருது, அதே மாதிரி மானிட்டரி பாலிசி டேட்டா வருது. இந்த டேட்டாஸ் எல்லாம் வரும்போது அதோடைய இம்பேக்ட் மார்க்கெட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த டேட்டாவோடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால அந்த ஷேரோ அந்த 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 செக்டரோ ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதனால தான் நம்ம நேயர்களுக்கு அது ஒரு டாப்பிக்காக கொடுக்கலாமே அப்படின்னு பார்த்தேன். இந்த ஐஏபி டேட்டா கால்குலேஷன் பண்ணுறதுக்கு மொத்தம் ஒரு 6 செக்டரை எடுத்துக்கிறாங்க. ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட், ஒரு 6 ப்ரொடக்ஷன் யூனிட்டை எடுத்துக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன். இது வந்து உங்களுக்கு ஒரு மேஜரான ஒரு கான்ட்ரிபியூஷன் 4.4% வந்து இந்த ஐஏபி டேட்டாவில் பங்களிப்பு கொடுக்குது. மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன்லேருந்து இருக்காங்க, அவங்க 5.8. கேபிட்டல் குட்ஸு 9% கொடுக்குறாங்க. அப்போ இந்த டேட்டா வரும்போது கேபிட்டல் குட்ஸ் கம்பெனிகள் எல்லாமே விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 9% பங்களிப்பை இந்த டேட்டா கால்குலேஷனில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ரொடக்ஷன் சொல்லுவோம், அது 10% கொடுக்குறாங்க. கன்சியூமர் டியூரபிள்ஸ் ப்ரொடக்ஷன் இருக்காங்க இல்லையா, அவங்களும் 10% கொடுக்குறாங்க. இறுதியாக மைனிங் ப்ரொடக்ஷன். மைனிங் ப்ரொடக்ஷன் ரொம்ப மிகர் அமௌண்ட் 1.9% தான் கான்ட்ரிபியூட் பண்ணுது. இந்த 6 செக்டரில் இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் யூனிட் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணி தான் அதோட ஆவரேஜ் எடுத்து ஐஏபி டேட்டா அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த ஐஏபி டேட்டா போன மாதத்தை விட இந்த மாதம் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த சொன்ன இல்லையா, இந்த 6 ப்ரொடக்ஷன் யூனிட்ஸுமே உங்களுக்கு விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அடுத்தடுத்த மாதங்களில். ஸோ அதனால தான் இந்த ஐஏபி டேட்டா வரும்போது நேயர்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இதை இப்போ எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மேஜராக ஒரு நல்ல கம்பெனிகள்லாம் இருக்கிறாங்க. அதில் முதல் கம்பெனி வந்து டாடா பவர். இப்போ 374 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 1,19,825 கோடி கொடுத்துட்ருக்காங்க. பேட்டு 3,102 கோடி கொடுத்துட்ருக்காங்க. இந்த கம்பெனியுடைய return on equity 11%. So electricity production வரும்போது டாடா பவர் ரினியூவபிள் எனர்ஜிலையும் இருக்கக்கூடிய காரணத்தினால தாராளமாக இந்த கம்பெனிகள் வந்து ஒரு நீண்ட கால அடிப்படையில் வாங்குறவங்க உங்கள் போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக இருக்குதான்னு செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கவர்மெண்ட் கம்பெனிஸ், எலக்ட்ரிசிட்டின்னு வந்தாலே கவர்மெண்ட் தான் major portion. NTPC current market price 335 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 3,25,517 கோடி. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 12% கொடுத்துட்டு வராங்க. மூன்றாவதாக பவர் கிரிட் அப்படிங்கிற கம்பெனியும் நல்ல ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 17%, நல்ல டிவிடெண்ட் 3.75 கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. 2,86,458 மார்க்கெட் கேப் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த 3 கம்பெனியுமே இதுலேருந்து நிறைய கம்பெனிகள் இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய பங்களிப்பு இந்த ஐஏபி டேட்டாவில் அதிகமான அளவுக்கு இருக்குது அப்படின்னு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததாக மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தால் கூட டிக்சன் டெக்னாலஜி 17,562 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. But market cap large cap 1,05,384 கோடி. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 364 கோடி காமிச்சிட்டு வராங்க. ஸோ இந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான். உங்களுக்கு விலை அதிகமாக இருக்குங்கிறவங்க ஒரே ஒரு ஷேர் கூட வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா லீவ் it, விட்டுருங்க. சிஜி பவர்னு ஒரு கம்பெனி இருக்குது, நல்ல கம்பெனி. இந்த மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷனில் செமிகண்டக்டர் துறையில் வந்து அவங்க நல்லா தடம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனிக்கு நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலம் உண்டு. கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 675 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 1004 கோடியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி மேனுஃபேக்சரிங் லைனில் ஒரு நல்ல கம்பெனியாக நம்ம எடுத்துக்கலாம். மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கக்கூடிய மூன்றாவது கம்பெனி பாரத் ஃபோர்ஜ். இந்த கம்பெனியோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1217 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 58,161 கோடி. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் கொடுத்துட்டு வராங்க.
904 crores கொடுத்துருக்காங்க இந்த வருஷம். ஸோ இந்த மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கக்கூடிய இந்த மூணு கம்பெனிகளில் உங்களுக்கு எது அஃபோர்டபுள் ரேட் இருக்குதோ நீங்கள் அதை தாராளமாக வாங்கிக்கலாம். இது எப்போதுமே நான் சொல்கிறது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைன் போட்டீங்கன்னா இன்னும் நிறைய ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்கிறாங்க. என்னுடைய பார்வையில் சில கம்பெனிகளை உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கேன், அவ்வளோதான். அடுத்து மூன்றாவதாக ஒரு 9% பங்களிப்பை கொடுத்த கேபிட்டல் குட்ஸ். கேபிட்டல் குட்ஸ்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது எல்என்டி தான். ஸோ எல்என்டியுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 5347 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 56,608 கோடி. நல்ல டிவிடெண்ட் தரக்கூடிய கம்பெனி எல்என்டி, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்என்டிலாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது ஏற்ற இறக்கங்காக மட்டும் இல்லை, அது ஒரு ப்ரைடு மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த ஷேர்லாம் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு எஃப்டியில் போட்ட மாதிரி தாராளமாக. ஏன்னா இந்த கம்பெனிகளால் உங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனைகள் வராது. இவ்வளோ விலை அதிகமாக இருக்குது, எனக்கு வேண்டான்னா இருக்கவே இருக்காங்க பிஹெச்இஎல். ஸோ பிஹெச்இஎலுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 218 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஹெச்எலுக்கும் நிறைய ஆர்டர்ஸ், நம்ம வந்தே பாரத் ட்ரெயின்லாம் வரும்போது இன்ஜின் ஆர்டர்ஸ்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு பட்ஜெட் ரேலிலாம் பங்களிப்பு நிறைய உங்களுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு கொடுக்கும்போது இவங்கெல்லாம் ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கும் சரி, ஒரு லாங் டேர்மில் எதிர்பார்க்குறவங்களுக்கும் இது ஒரு நல்ல அஃபோர்டபுள் ரேட்டில் கிடச்சிட்டு இருக்கு. ஏன்னா இந்த கம்பெனிகள் எல்லாமே 300 ரூபா 350 ரூபா வரைக்கும் போயிட்டு ஒரு கரெக்ஷன் ஆகி கிடச்சிட்டு இருக்கு. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கம்பெனிகள்லாம் ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். மூன்றாவதாக சீமென்ஸு. இவங்களுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 6150, மார்க்கெட் கேப் 2,18,982 கோடி. இந்த கம்பெனி ஒரு ஜீரோ டெட் கம்பெனி. ஸோ விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கனரக இயந்திரங்களை உற்பத்தி செய்கிறவங்க, சின்ன சின்ன மிஷின்ஸ்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் இந்த ஸ்கேனிங் மிஷின்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் பெரிய லெவலில் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க. ஸோ அதனால் கேபிட்டல் குட்ஸ்க்கு எப்போதுமே ஒரு தரமான ஒரு இடத்த கொடுக்கலாம். ஒரு செக்டர் வைஸ் எடுக்கும்போது எப்போதுமே அதுக்கு ஒரு நல்ல இடத்த கொடுங்க. ஏன்னா இந்த கம்பெனிகளால் உங்களுக்கு பெரிய லெவலில் எப்போதுமே இவங்க இல்லை அடுத்த 10 வருஷம் காணும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுக்கு நிறைய ஆர்டர் கிடைக்குது, நிறைய தேவைகளும் இருக்குது. அதனால் ஒவ்வொருடைய போர்ட்ஃபோலியோலையும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு செக்டராக நான் கேபிட்டல் குட்ஸ் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அடுத்ததாக இந்த பட்ஜெட்டை ஒட்டி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தவரையிலையும் முதல் கம்பெனி என்சிசி. இந்த கம்பெனியுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 250ங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியுடைய பேட்லாம் வந்து பெரிய லெவலில் கிடையாது. பட் ஓகே, ஒரு கம்மியான விலையில் கிடைக்குதுக்கா வாங்கலாம். பட் ஆப்கான் இன்ஃப்ராங்கிற கம்பெனி இப்போ தான் ஐபிஓ வழியாக வந்தாங்க. அந்த company is good choice. Current market price 524 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 19,271. கொஞ்சம் சின்ன கம்பெனியாக இருந்தால் பரவாயில்லமே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தானே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு IRB infra current market price 54 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 33,081 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குலாம் வந்து அதிகமான அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒதுக்கீடுகள் கிடைக்கும் பட்சத்தில், புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் பட்சத்தில் இவங்கெல்லாம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட் ஐஐபி டேட்டாவில் இவங்களுடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கிட்டத்தட்ட 10% கொடுத்துருக்காங்க. அதனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஏதாவது ஒரு சில கம்பெனி வாங்கிக்கிறது நல்லது.
அடுத்ததாக நன்கு அறிமுகமான கன்சியூமர் டியூரபிள்ஸ். கன்சியூமர் டியூரபிள்ஸும் ஒரு நல்ல செக்டர். ஏன்னா நம்ம வந்து எப்போதுமே டே டு டே லைஃப்பில் யூஸ் அண்ட் த்ரோவில் நிறைய பொருட்களை வாங்கிட்டே இருக்கோம் இல்லையா? அப்போ இது சம்மந்தப்பட்ட கம்பெனிகள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் பயம் இல்லாமல் இந்த கம்பெனியால் நமக்கு வந்துடும் பயம் இல்லாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற நிலைமை வராது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1591 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 99,771 கோடி. இந்த கம்பெனி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 17%. இந்த கம்பெனி ஒரு ஜீரோ டெப்ட் கம்பெனி. இரண்டாவதாக உங்களுக்கு நன்கு தெரிந்த வோல்டாஸ். வோல்டாஸுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1542 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 51,024 அப்படிங்கிறது அவங்களுடைய market capitalisation. Return on equity 4% கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட டெட் வந்து 0.12வாக இருக்குது. அடுத்ததாக உங்களுக்கு ஏசியில் இருக்கக்கூடிய ப்ளூ ஸ்டார். ப்ளூ ஸ்டார் கம்பெனியுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1933 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 39,755 கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியும் உங்களுக்கு ஒரு டிவிடெண்ட் தரக்கூடிய ஒரு கம்பெனி தான். ஸோ கன்சூமர் டியூரபிள்ஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு லாங் டேர்மில் பெரும்பாலும் அந்த கம்பெனிகள் எந்த பிரச்சனையும் வைப்பது கிடையாது. பட் ஐஏபிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 10% வந்து உங்களுக்கு பங்களிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட்டாக அவங்க இருக்கிறாங்க. அடுத்ததாக இறுதியாக நம்ம பார்த்தது வந்து கொஞ்சம் மிக குறைந்த அளவில் கான்ட்ரிபியூஷன் பண்ணால் கூட இருக்கிறாங்க அந்த செக்டரில் மைனிங். ஸோ இந்த தாதுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய, சுரங்கங்களை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த மைனிங் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பங்களிப்பை கொடுக்குது ஐஏபி டேட்டாவில். அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய company Hindalco. Current market price 620 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப் 1,39,541 கோடி. இந்த கம்பெனியுடைய பேட் மட்டுமே பார்த்தீங்கன்னா 10,153 கோடி கொடுத்துட்டு வராங்க. இந்த கம்பெனி ஒரு நீண்டகால அடிப்படையில் வாங்குறவங்களுக்கு நல்ல கரெக்ஷனாகி கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்ததாக நேஷனல் அலுமினியம் அப்படிங்கிற இந்த கம்பெனி கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 209 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனி ஒரு ஜீரோ டெப்ட் கம்பெனி, நல்ல டிவிடெண்ட் தரக்கூடிய ஒரு கம்பெனி. இறுதியாக ஹிந்துஸ்தான் ஜிங்க் கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50% இறங்கி கிடச்சிட்டு இருக்கிறாங்க. 462 அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போது வாங்கக்கூடிய அஃபோர்டபுள் ரேட் 700 800லாம் போயிட்டு இருந்த கம்பெனி ஒரு காலத்தில் இப்போது 462ன்னு கிடச்சிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா government based company. Market cap 1,95,251 கோடி இருக்கிறாங்க. இந்த கம்பெனியோட பேட் வந்து 7,759 கோடியாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்ட்லாம் 3% கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த மைனிங் ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல கம்பெனிகள் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஐஏபி டேட்டா கால்குலேஷனில் இந்த செக்டர்ஸில் இருக்கக்கூடிய வேறு சில கம்பெனிகளும் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக ஒரு 3 கம்பெனிகளை கலந்துருக்கிறேன். ஸோ இந்த 6 ப்ரொடக்ஷன் யூனிட்டும் கலந்து இதோடைய ஆவரேஜ் தான் ஐஏபி டேட்டா. ஸோ ஒவ்வொரு மாதமும் இந்த ஐஏபி டேட்டா உங்களுக்கு அதிகரிக்கும் போது இந்த கம்பெனிகளும் பார்த்தீங்கன்னா விலை சற்று அதிகமாகும். ஸோ அதனால் இந்த டேட்டாவை பேஸ் பண்ணி வாங்குறவங்க, ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்களாம் பெரும்பாலும் இந்த மாதிரி டேட்டாவை பேஸ் பண்ணி தான் வாங்குவாங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு இந்த கம்பெனிகள் எல்லாமே ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். அதில் யார் மேஜர் கான்ட்ரிபியூஷன் நான் சொன்னேன் இல்லையா, கேபிட்டல் குட்ஸ், கன்சூமர் டியூரபிள்ஸ்லாம் Major contribution. So அதெல்லாம் நீங்கள் வாங்கி வைக்கும்போது அடுத்த ஐஏபி டேட்டா இதை விட அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஷேர்லாம் விலை ஏறுது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் கிடையாது, இவங்க எல்லாருமே ஃபண்டமெண்டலி ஒரு ஸ்ட்ராங்கான கம்பெனிகளும் கூட. ஸோ லாங் டேர்மில் வாங்குறவங்களுக்கும் இந்த கம்பெனிகள் எல்லாமே ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குமா.
நிச்சயமா மேம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.